எல்ஓஎல்சி தங்கக்கடன் குவிக் டாப் அப். தங்கக்கடன் டிஜிட்டல் ஆகிறது.
கழிவுப் பொருட்களை போட்டு இந்த ஜாட்டை தான் இவங்க பற்ற வைக்கிறாங்க. பற்ற வச்சு அது அது அந்த காரணமாக தான் இதில் நெருப்பு பிடிச்சி. மற்ற என்ன சொன்னால் அவங்க பற்ற வச்சவங்க வந்து அதை ஆரம்பத்திலேயே அந்த தீயை நூற்றிருக்கலாம், அதை நூக்கல. அப்போ நாங்கள் ரயில்வே இந்த பெட்ரோலியம் இருந்து தான் நாங்கள் வந்து இவ்வளவு தூரத்துக்கு நாங்கள் இந்த கொஞ்சம் பாருங்கள் எப்படி காடை வளர்த்து வச்சிருக்கிறாங்கன்னு. இதை அவங்களோட ஊழியர்களை போட்டு இதை கிளியர் பண்ணணும். மற்றது பெட்ரோலியத்தில் உதவியோடு தான் இந்த காடை தீயணைப்பு நாங்கள் செஞ்சாங்க. மற்றது ஃபயர் வெஹிக்கிள், மானச ஃபயர் வெஹிக்கிள் அவங்களும் எங்களுக்கு உரிய ஹெல்ப்பை பண்ணாங்க. மற்றது பாருங்க இன்னும் இது பற்றி கொண்டா இருக்குது. இதை அணைக்கிறதுக்கு அவங்களோட ஊழியர்கள் ஒருவரும் இல்லை. எங்களுக்கு எங்களோட பெட்ரோலிய எங்களோட வளத்தையும் நாங்கள் பாதுகாக்க வேணும். அதுக்கு பிறகு தான் நாங்கள் மற்ற வளத்தை பாதுகாக்கலாம். அதெல்லாம் இப்போ எங்களோட பாதுகாப்பு நாங்கள் வந்து எங்கள்கிட்ட ஒரு குறுகிய அளவு தான் தண்ணியும் இருக்குது. இல்லைன்னு சொன்னால் நாங்கள் ஆற்றுக்கு போகணும் தண்ணி எடுக்கிறதுக்கு. இங்கேருந்து ஐம்பத்தி நாலு கோஸ் போடணும், ஐம்பது அடி கோஸ் ஐம்பத்தி நாலு போட்டு தான் நாங்கள் ஆற்றுல இருந்து தண்ணி எடுக்கணும். அப்போ எங்களுக்கு எங்களோட வளத்தை பாதுகாக்கிறதுக்கு தான் நாங்கள் இப்போ எங்களோட தண்ணியை ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கிறோம். ஏழுமான அளவுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணிக்கோம் ரயில்வேக்கு. பாருங்க அந்த துண்டு பற்றி கொண்டு இருக்குது.
கார்பரேஷன்ல இருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஐம்பது மீட்டருக்குள்ள தான் இந்த இது நடந்திருக்கு. அப்போ எங்கள்கிட்ட டேங்குகள் இருக்கு. அப்போ இதை பார்க்கறதுக்கு என்ன செய்யறாங்க? நாங்கள் இனி என்ன செய்யணும்? எங்கட மட்டும் பாதுகாத்து போட்டு பேசாமல் இருக்கணும். வந்து ஒன்று இருக்கு.
இது பக்கம் வந்து கொண்டு இருக்குது. இது வந்து ரயில்வேல வந்து ஓன்ஜஸ் ஓன்ஜஸ் அடிக்கிற டேங்க் இது. அவங்களோட டீசல் டேங்க் இது, அவங்களோட என்ஜினுக்கு அடிக்கிறது. இப்போ இது இந்த டீசல் டேங்க் பத்தி இருந்ததுன்னு சொன்னா இவங்களோட ஜாட் ஃபுல்லா அப்படியே இப்பவும் பத்துங்க அவங்களோட.
ம்
அப்ப இங்க பாருங்க இந்த ஃபுல்லா பத்தி கொண்டு மற்ற இங்க பாருங்க இவங்களோட சீமெந்து ஃபேக்டரி வந்து இருக்குது, இறங்கி இருக்குது.
இந்த இது இந்த யார்ட் பத்துனா அப்படியே ஃபுல்லாக பத்து மாதிரி அப்படி
அது கூட அவங்களால இப்ப அந்த லொரி கூட அவங்க அங்கிருந்து அங்கிருந்து வெளியேற்ற கூட இல்லை.
அந்த லொரியில வேலை செய்கிறாக்கள் கூட ஒரு ஹெல்ப்புக்கும் வரல.
அவங்க அவங்க ஹேலஸ் ஒரு தரம் வெளியேற்றல, அப்படி அப்படியே இருக்குது.
ம்
இப்ப பாருங்க ஒரு அரை மணி நேரம் இங்கே பிடிச்சாலும் இவங்க விட்டு தோடுற மாதிரி தான் இருக்கிறாங்க. அது அது சம்பந்தமா நூக்குறதுக்குரிய ஏற்பாடு ஒன்று
இந்த இது த்ரீ பத்துது, அங்க பாருங்க த்ரீ பத்துது.
இந்த பத்தி இப்படியே வருது. இப்ப.
என்னன்னா கீழே போட்டா தண்ணி குறையும்.
நாங்கள்.